அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நம்ம ஆசிரமத்தில் பிரம்மசூத்திர கூட யோக பாடசாலை. நம்ம ஆசிரமத்துக்குன்னு தனியாக சேனல்ஸ் இருக்குது. நம்ம ஐயாவோட வீடியோ போட்டால் எல்லாம் நம்ம ஆசிரம சேனல் இல்லை. நம்ம ஆசிரமத்தின் சேனலு bramasuthrakulu, நித்திய ஜோதி, நித்திய ஜோதி தரிசனம், சரிங்களா? அப்பர் டிவி, இந்த மாதிரி டிவிங்களை பார்த்தீங்கன்னா நம்ம ஆசிரமத்துக்கு ஏதோ பிரயோஜனமாக இருக்கும். ஆனால் யார் யாரோ போடுற சேனல் எல்லாம் போட்டு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஆசிரமத்துக்கு அதனால் பயன் இல்லை. அதனால் முதல்ல ஆசிரம சேனல் எது எதுன்னு புரிஞ்சுங்க. 4 சேனல் தான். இங்கே வந்த மூஞ்சி கூட வேற எங்கேயாவது வரலாம். அதுக்கு நமக்கும் ஆசிரமத்துக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. அந்த மாதிரி வீடியோஸை பார்க்காதுங்க. எல்லா வீடியோவும் நம்ம ஆசிரம சேனல்லே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வர எல்லாமே ஆசிரமத்துக்கு உபயோகப்படுது. அதனால் நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து ஒரு 10 ரூபா கிடைச்சதுன்னா நம்ம ஆசிரமத்துக்கு ஏதாவது உபயோகமாக இருக்கும். அப்போ பிரம்மசூத்திர குழு, நித்திய ஜோதி தரிசனம், நித்திய ஜோதி, அப்பர் டிவி, இந்த மாதிரி சேனல் 4 டிவி சேனல் மட்டும் பாருங்கள். அதனால் ஆசிரமத்துக்கும் பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். சரிங்களா? இதை எப்போவுமே மனசில் வச்சுங்க. எல்லா சேனலும் பார்க்காதீங்க. அவங்களுக்கும் ஆசிரமத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சரிங்களா? நல்லது சார். நல்லது.
அப்படி இருக்க சாமி. இப்போ வந்து நம்ம வந்து உபதேசம் வாங்கிக்கிறோம் சாமி.
சரி.
உபதேசம் இங்கே பேசக்கூடாதுன்னு நீங்கள் சொல்லிக்கிறீங்க இருக்குன்ட்டு, ஓகேங்களா?
ஆ.
மீடியாவுக்கெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு.
ஆமாம்.
சரி, இருந்தாலும் வந்து அந்த உபதேசம் நம்ம பண்ணின்னு வரோம். இந்த என்ன விளக்கம் நம்ம சொல்லாது அதை பற்றி.
ம். ஆ.
இப்போ நம்ம உபதேசம் பண்ணின்னு வரப்போ நிறைய டவுட்ஸ்லாம் வருது சாமி.
சரி, வரட்டும்.
ஸோ அந்த டவுட்ஸ்லாம் வரப்போ சரி நம்ம மேலே பண்ணுறோம்.
ஆ.
பண்ணுறப்போ வீட்டில் பல தொந்தரவுகள் வருது.
ஆமாம்.
சொன்ன மாதிரி அவர் நிறைய அதே நீங்கள் சொல்லிட்டீங்க நிறைய பேர்கிட்ட.
என்ன என்ன பண்ணுறாங்க? என்ன பண்ணுறாங்க?
அதான் இது போல் இதெல்லாம் பண்ணக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது.
செய்யக்கூடாதுன்றாங்களா? அதான். ஏன்னா பட்டினத்தாரனுடைய புக்கில் பார்த்தீங்கன்னா அவர் திட்டினா மாதிரி பொம்பளைங்களை யாருமே திட்டல.
அதுக்கு
ஆனால் உத்தம மகான் அவர். அப்படியாப்பட்டவர் ஏன் திட்டினாருன்னா, இந்த ஆம்பளைங்களை தெய்வ வழியில் போக விடாமல் தடுக்கிறது எதிரானா மாயைன்ற பெண்ணுடான்ட்டார். அந்த பெண்ணு யாரான்னு சொல்கிறாரு. அது கூட யமன் அனுப்பிய தூதுடாதுன்றார். எந்த அம்மா அப்பாவுனுடைய விந்தில் நீ பிறந்தியோ அதே உன் விந்து எடுத்து போய் உன் பொண்டாட்டிக்கிட்ட விட்டு நீ சாக போகிறடான்றார்.
இல்லையா? இந்த பொண்டாட்டிங்க தான் ஞானத்துக்கு போகிறதுக்கு, அவங்களும் போக மாட்டாங்க. என்ன வேலை செய்கிற?
நான் வந்து ஆட்டோ ஓட்டுறேன் சாமி.
ஆட்டோ ஓட்டுற, சம்பாரிச்சதுமே அப்படியே கொடுத்துருவோம் போல இருக்குது பொண்டாட்டிக்கிட்ட. அதனால தான் உன்னை விட மாட்டோம். சம்பாதிக்காமல் குடிச்சிட்டு கிடிச்சிட்டு போய் அடிச்சுன்னு இருந்தீங்கன்னா நீ எதுலையாவது போடான்னு விட்டுருவாங்க. மெயின் காரணம் பணம்.
இல்லை சாமி, ஒரு சில டைமில் வந்துட்டேன்.
நீ அறிஞ்சிட்டு உன் பொண்டாட்டி அடைய விடாத உன்னை.
சொல்கிறதுக்கு இல்லை சாமி,
என்னத்துக்கு பத்திரிகை பைத்தியக்காரனா இருந்தாலும் பாடினது ரொம்ப அருமையாக சொல்லியிருக்கிறாரு அவர்.
சொல்கிறதுக்கு இல்லைங்க சார்.
உங்களை மாதிரி ஆளுக்கெல்லாம் ஏன் சொல்கிறேன்னா, எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் சம்சாரத்துக்கும் ஒரு சின்ன சண்டை வந்துடுச்சு. அது என்ன சண்டைன்னு எனக்கு தெரியாது. நான் வேலைக்கு போயிட்டேன். வேலைக்கு போயிட்டு 11:30க்கு சாப்பாட்டுக்கு வரேன். வந்து சைக்கிளை ஸ்டாண்டு போடுறேன். எங்கள் அம்மா பை வச்சுக்கின்னு வெளியே உட்காந்துங்கிறாங்க. எங்கள் சம்சாரம் உள்ளே இருக்கிறாங்க. பார்த்த உடனே தெரிஞ்சுக்கினேன் ஏதோ பிரச்சனை நடந்திருக்குது அப்படின்ட்டு. வாசலுக்கு போகிறேன். எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நைனா நான் போயிட்டு வரேன்னாங்க. போயிட்டு வாம்மா அப்படின்ட்டு. எங்கே போகிறேன், ஏன் போகிறேன், எதுக்கு போகிறேன்னு நான் கேட்கல. போயிட்டு வாம்மான்ட்டேன். உள்ளே போனேன். இன்னொரு பையன் எடுத்தேன். எங்கள் பொண்டாட்டி இது போடுவா ஜாக்கெட்லாம் பொறுக்கி இன்னொரு பையில போட்டு, இந்தா பையன் என்னத்துக்குன்னாங்க. அவங்க இல்லாத இடத்துல நீ இருக்கக்கூடாது, போய் நேரு அப்படின்ட்டு. உங்கள் வீட்டுக்கு நீ போய்டு. அவங்க அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாங்க, நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுன்னு. அன்றைக்கி பையத்தை வச்சாங்க பாரு, சாவர வரைக்கும் மாமியார் மருமகளும் பெரியவே இல்லை. அதை போய் என்னம்மா சொன்னான்னா உன் பொண்டாட்டி இத்தை சொன்னா அத்தை சொன்னான்னு இவங்க சொல்லுவாங்க. நான் போய் எங்கே தப்பு தப்புன்னு போட்டு உங்கள் அம்மா இத்தை சொன்னா அத்தை சொன்னான்னு சொல்லுவாங்க. கடைசி வரைக்கும் அவங்க கூடாதே போயிருப்பாங்க. அது மாதிரி இந்த பொண்டாட்டிங்க இருக்கிறாங்களே, சம்பாதிச்சுன்னு போய் முழுசாக கொடுத்துட்டா உன்னை கடவுள் மாதிரி ஆக்கிடுவோம். என்னத்துக்கு சொன்னான் பதி பக்தின்னு? கணவன் தாண்டா கடவுள்னு நான் பொம்பளைக்கு மொத்தமாக கொடுக்குறிய, எவன் கொடுப்பான்? அப்பா கூட கொடுக்கலையே. அப்பா அம்மா கிட்ட கொடுத்துட்டு போனார், உன் பொண்ணுக்கிட்ட கொடுக்கலையே. அதனால் நீ கொடுக்கும்போது உன்னை எதுலேயும் போக விட மாட்டாங்க. சொல்லு, இது மாதிரி நான் எங்கேயும் விட்டுட்டு உன்னை போக மாட்டேன், நான் சாகிற வரைக்கும் என் தலையெழுத்து உங்கள் காலேஜில் தான் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை.
அதெல்லாம் சொல்லிட்டேன் சாமி.
இல்லை உண்மையை சொல்லு.
ஸோ நான் வந்து எப்போ உங்கள்கிட்ட வந்தோடனே சைவம் மாறிட்டேன்.
சரி,
அப்படி இருக்கப்போ இது எனக்கு பெரிய தொந்தரவு ஆகுது.
அவங்க சாப்பிட்டுன்னு போட்டோம்பா, அவங்க சாப்பிட்றத நம்ம ஏன் போய் தடுக்கணும்?
அன்னைக்கு இல்லை, அன்றைக்கி செய்கிற அன்றைக்கி நான் ஹோட்டல் தான் சாப்பிட்டு.
இல்லை அவங்க செய்கிற அன்றைக்கி அவங்க செய்து சாப்பிட்டு போட்டோம்.
ஓகேங்களா?
உனக்கு ஒரு சோறு போட்டு ரெண்டு தயிர் வாங்கி ஊற்றி சாப்பிட்டு போயினே நீ அவங்களுக்கு தொந்தரவு கொடுக்காத.
ஒரு
தொந்தரவு கொடுத்தேன்னு வச்சுக்கோ, முதலுக்கே மோசமாக போயிடும், சோறே இல்லாத போயிடும் அப்புறம். ஏன்னா ரொம்ப அழகாக சொன்னார் பத்ரகிரி, இந்த எங்கன்னா சுதந்திரமாக இருந்திருப்பியாடா நீ.
இல் அப்படிதான் இல்லை சாமி.
அதுதான் சுதந்திரமாக இருந்திருப்ப, போய் ஊரா மட்டும் பொண்ணை கூப்பிட்டுன்னு வந்து விலங்கு போட்டுக்கினியாடா உனக்கே நீ அப்படின்ட்டு.
எங்கள் அம்மா வச்சு தானே சாமி அது.
அதான் உங்கள் அம்மா அப்பா வைப்பார், அப்பா வைப்பார். ஏன்னா அவங்க போட்டுக்கினாங்கல்ல, அதே மாதிரி உனக்கு மாட்டி விட்டு போட்டாங்க. ஆனால் மாட்டிக்கிறது நல்ல விலங்கா இருந்திருந்தா பிரச்சனை இல்லை, முள்ளு முள்ளான விலங்கா இருந்திருந்தா குத்திக்கினே இருக்கும்.
2 பொண்ணு வர சாமி எனக்கு.
என்ன அதனால சொல்கிறாரு, பெண்டாட்டி பெருவிலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன்னாரு. எப்போ நீ ஒருத்த கயிற்றுல தாலியை காட்டினியோ நீ சாவர வரைக்கும் உனக்கு தண்டனை தாண்டான்ட்டான்.
அதனால் என்ன பண்ணுறது, உன் தலையெழுத்து அப்படி ஆகிப்போச்சு, அப்படியே சமாளிச்சின்னு போ. இங்கேருந்து உபதேசம் வாங்கின்னு போனான் ஒருத்தன், சேலத்துக்காரன். உள்ளே போய் உட்காந்து பாடம் பண்ணானான். பொண்டாட்டி அங்கேருந்து வந்துதான், இது மாதிரி உள்ளே போய் கதவு மூடினா நான் எங்கள் அப்பா வீட்டில் போய் கதவு மூடுவேன்னுச்சான். ஆ
ஒரு சில வீட்டிலாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மா பயங்கரமாக இருக்கிறாங்க, பிள்ளை வந்து ரொம்ப அவ்வளோ தங்கமாக இருக்கிறான்.
சரி சரி.
அப்படி இருக்க அவங்களுக்கு இது இவங்க சொன்ன வார்த்தைகள் வந்து செட் ஆகுமா?
ஏற்கனவே நான் எத்தனை வீடியோவில் சொல்லிக்கிறேனப்பா, ஒரு கெட்டவன் உனக்கு பிறக்கிற புள்ள இது நல்ல புள்ளையாக பிறக்கும், ஒரு நல்லவனுக்கு துர்மார்க்கமான புள்ளையாக பிறக்கணும்.
சொல்லிக்கிறேன் சாமி, சொல்லிக்கிறீங்க.
இது பிறப்பினுடைய ரகசியம். புள்ள புள்ளன்றீங்க, புள்ளன்றது வீடு தான். இப்போ 4 வீடுக்கு கூட குர்த்தனம் கட்டி வச்சுக்கிறேன்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருத்தர் குர்த்தனம் இருப்பாங்க. அந்த குர்த்தனங்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் அவங்க வாழ்வாங்க. வீடு உந்துனால நீ நினைக்கிற மாதிரியே வாழ மாட்டாங்க அவங்க, இல்லையா? அது மாதிரி என் புள்ள என் பொண்ணுன்றமே குர்த்தனம் விட்டு வச்சுக்கிறோம், அதில் வந்துக்கிறோம் எவனோ எவ்வளோ, அப்படி தான் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் வாழ்வாங்க.
ஆமாம் சார்.
அதனால் பாட்டுங்கள்லாம் நல்லா தான் சொல்லிக்கிறாங்க, உண்மையை சொல்லிக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட கேட்கறதில்ல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அம்மா மோசமான அம்மாங்க, என் பொண்டாட்டி பேச்சை கேட்கக்கூடாதுன்றாங்க அப்படின்றான் ஒருத்தன். ஒருத்தன் சொல்கிறான், எங்கள் அம்மாவை எப்போ பார்த்தாலும் தொல்லை குத்துக்கினே இருக்கிறாங்க, என் பொண்டாட்டி பொண்டாட்டி பேச்சை நான் கேட்க மாட்டேங்க அப்படின்றான். இதில் யார் சொல்கிறது சரி? ஊரா மூட்டை பொண்ணை கட்டிட்டு கேட்க மாட்டேன்னா நியாயமா சொல்லு?
சாமி.
அதனால் உலகன்றது எல்லாமே இருக்கும், நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணின்னு போயினே இருக்கணும். அதனால் இதுவும் போகும் ஒரு நாளைக்கு, இதுவும் மாறிடும், எல்லாமே கடந்து போயிடும் அப்படின்ட்டு போயினே இரு. நீ இவ்வளோண்டு குழந்தையா பிறந்தில்ல, இப்போ தாடி மீசெல்லாம் நரைச்சி போய்க்கிற, அப்போ வளர்ந்துட்ட மாறி போச்சு இல்லை அந்த இளமை. அப்படி எல்லாம் உலகத்தில் வந்தது எல்லாமே மாறிடும், மனைவியும் மாறிடுவான். போ.
ஆத்மா வணக்கம் ஐயா. ஐயா, நான் வந்து சொல்ல போகிறது வந்து, உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா கண்ணா, வருவதை எதிர்கொள்ளடான்னு இருக்குங்களா ஐயா.
கிட்ட வச்சுக்கோங்க.
இந்த பாட்டு நம்ம கேட்டிருப்போம். ஆனால் இப்போ இந்த இந்த ஒரு மாசமா இது எதுக்காக பாடிருக்கிறாங்கன்றது இப்போ புரியுது. எதனால அப்புறம் இங்க சிரிக்க கூட வேணாம்னு சொல்றாங்க ஐயா. எனக்கு இங்க இது என் உயிரே இங்கதான், என் வீடு அங்க இருக்கு. அடுத்த நாள் வந்து போகி லீவ் விட்டுருக்காங்க ஸ்கூல்ல. ஒரு நாள் தான் விட்டுருக்காங்க. என் வீட்டை க்ளீன் பண்ணாம நான் இங்க வந்துட்டேன். முன்னாடி நாள் பௌர்ணமி அன்னைக்கு என்னால் வர முடியல. மறுநாள் வந்துட்டேன், தனியா வந்துட்டேன். யாருமே இங்க இல்லை, கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. சரி, நான் பொங்கல் வருது, நம்ம இதெல்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த ஒட்டனை குச்சி எடுத்து உள்ளெல்லாம் கோவிலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு எண்ணம் வருது, நம்ம வந்து இந்த மூச்சு காற்று இப்படி வெளியே போனோடனே தூக்கி வெளியில போட்டுடுறாங்க. அந்த வீட்டை பார்த்து பார்த்து க்ளீன் பண்றோம். இது நம்ம நிரந்தரமா அந்த மூச்சு வந்து இங்க வாழ போகுது.
நம்ம மூக்குல இருந்து போற மூச்சு இங்க வந்து ஐயா காலடியில வந்து உறங்க போகுது. இந்த இடத்த நம்ம எவ்வளோ சுத்தமா வச்சுக்கணுன்றது பஸ்ல போகும்போது ஞாபகம் வருது ஐயா எனக்கு, அதுவா தோணுது. அப்போ சுத்தம் தான் வந்து ஐயா சொல்லியிருக்கிறாரு, நறுமணமும் சுத்தமும் தான் வந்து கடவுள் இருக்கிற இடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் இங்க வரும்போது இந்த ஆசிரமத்தை அப்படியே சுத்தி பார்த்தாவே நமக்கே தெரியும். அப்படியே நம்மளே நம்ம க்ளீன் பண்ணிக்க வேண்டியது, நம்ம வாழ போற இடம் தானே இது. நம்ம வீடெல்லாம் அது நிரந்தரமே இல்லை ஐயா, எனக்கு புரிஞ்சிச்சு, நிஜமாலுமே புரிஞ்சிச்சு. வீட்டுக்கு போன உடனே வீட்டை சுத்தி பார்த்தா இது நம்மளோட வீடு கிடையாது, நம்மளோட வீடு வந்து போலிவாக்கம் ஆசிரமம் தான் அப்படின்றது புரிஞ்சிடுச்சு ஐயா. இது சத்தியம் இது. ஆனா ஒரு ஒரு பௌர்ணமிக்கு என்னால் இங்க வர முடியாம போச்சுன்னா இந்த தலைலாம் அப்படியே பிச்சுக்குது. கண்டிப்பா அங்க வந்தே தான் ஆகணும். லீவ் கொடுக்குறாங்களோ கொடுக்கலையோ, என் வேலை போனாலும் போய் போகுது, நான் வேற எதுனா கூட செஞ்சு நான் வாழ்ந்துக்கிறேன். ஆனா உங்க ஆசிரமம் வராம மட்டும் இருக்கவே முடியாது ஐயா. அது எப்படின்னே எனக்கு தெரியாது. அவங்க அங்க ஒரு வாரமா போராடுறேன், லீவே தரவே இல்லை. என்கிட்ட வந்து சப்ஸ்கிரிப்ஷன் போடுறதுக்கு சைன் வாங்க வராங்க. சாட்டர்டே அன்னைக்கு உங்களுக்கு கிளாஸ் இருக்கு, நீங்க போகணும். இல்லை, நான் போடவே மாட்டேன், நான் ஆசிரமம் போயே ஆகணும், என் வாழ்க்கையில முக்கியமான ஒரு நாள் அது, நான் போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க லீவ் கொடுத்தாலும் கொடுக்கலனாலும் வந்துட்டேன் ஐயா நான்.
லீவ் போட்டு வந்துடுங்க.
அப்போ அந்த மாதிரி ஒரு இடம் இது. அந்த இது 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 அனுபவத்தெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க, இருந்தாலும் நான் சொல்றேன். நான் ரெண்டாவது பாடம் வாங்கும்போது தான் அந்த உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேல ஒரு விளக்கு எரியுதுன்னு சொல்றாங்கல்ல ஐயா, உச்சிக்கு கீழே உள்நாக்கு மேல ஒரு விளக்கு எரியுது இல்லையா, அது வந்து ஒரு செகண்ட் ஐயா அது வந்தது ஐயா.
ம்.
அப்போ நான்ன்றது யாருமே இல்லை, ஜீரோ. அது சுத்தமா பையன் சொல்லிட்டு பண்ணாரு பாருங்க, ஜீரோன்னு. அந்த ஜீரோவே தான், ஒவ்வொருத்தரும் ஜீரோ. உள்ள இருந்து பேசுறது வேற, உள்ள எரியறது வேற. இதை காமிச்சு கொடுத்தது ஐயா. அவருக்கு வந்து யார் எங்க போனாலும் சரி, எந்த மாதிரி நீங்க சொன்னீங்க இல்லையா, ஒரு கெட்டவனை பக்கத்துல உட்கார வச்சிருப்பாரு, எப்படின்னாச்சும் திருத்திடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்போ ஐயா வந்து சில பேரை ஸ்ட்ரைட் பண்ணி விட்டுட்டாரு, மறுபடியும் அவங்க வளைஞ்சிட்டாங்க. அவங்க எப்போ நிமிருவாங்கன்னு தெரியாது, அது நமக்கு வேண்டாம், அது விட்டுடலாம். ஒரு ஆதங்கம் அதுதான், வேற எதுவும் இல்லை. அப்புறம் ஐயா சொல்லும்போது வந்து நான் சாதாரண மனுஷனா, எனக்கு என் அனுபவத்தை தான் நான் பேசுறேன் அப்படின்னு ஐயா சொல்லிட்டு போனாரு. ஆனா இப்போ வந்து ஒரு கொஞ்சம் 10 வருஷம் 15 வருஷம் ஐயா கூட இருந்தவங்கெல்லாம் பிரம்மஸ்ரீ இந்த மாதிரி எல்லாம் போடும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. இவரு கருவிலேயே இவர் யாருன்னே தெரியவே இல்லை. அந்த வாழ்க்கை வரலாறு படிக்கும்போது நான் கொஞ்சம் தான் ஐயா படித்தேன். ஒரு கட்டி மாதிரி தான் இருக்குதுன்னு ஏதோ சொல்லிட்டாங்க. குழந்தைய பிறக்கும் போது தான் ஐயா வந்து உருவம் தெரிஞ்சிருக்கு. 5 வயசுலேயே அம்மா அப்பாவை பிரிஞ்சுட்டாரு. அப்பாவுக்கு சாப்பாடு போடணும், நம்மளும் சாப்பிடணுன்றதுக்காக அத்தை வீட்டில் வந்து கஷ்டப்படுறாரு, மாடு மேய்க்கிறாரு, சாணி அள்ளி கொட்டுறாரு, செம அடிக்கிறாரு, வண்டி ஓட்டுறாரு. இதெல்லாம் பண்ணிட்டு 12 வயசுல அவங்க பெரியம்மா மூலயமா வந்து ஏதோ ஒரு வேலை செய்கிறாரு.
சென்னைக்கு வராங்க.
அதன் அவ்வளோ கஷ்டப்பட்டு அதுலேயும் கல்யாணமும் பண்ணிக்கிறாரு. அவருக்கு பிடிக்காத பொண்ணுன்னு வேற சொல்லிக்கிறாரு. சரி ஏதோ கட்டி வச்சுட்டாங்க வாழலான்னு சொல்லிட்டு. அதில் நீங்கள்லாம் வேற வந்துருந்தீங்க. உங்களையும் பார்த்துன்னு குடும்பத்தையும் பார்த்துன்னு அந்த வேலையும் பார்த்துன்னு எப்படி ஐயா அவர் அதெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பாரு? இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே அந்த யோசனை வரும், இவர் இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ இந்த ஊன் உடல் உயிர் எல்லாத்தையும் ஒன்றாக்கி இதுக்குள்ள போட்டு இதை கண்டுபிடிச்சி அவர் சொல்றாரு, நான் எப்போ போவேன் எப்போ வெளியே வருவேன்னு தெரியாது, அந்த சட்டை எடுத்து புழிஞ்சா தண்ணி அப்படி ஊத்துன்னு சொல்றாரு. அவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ இழைப்பு அதில் இருந்திருக்கும் ஃபேமிலியில. அப்பா பார்க்க முடியாது, காசு இருக்கா சாப்பாடு இருக்கா எதுவுமே தெரியாது. இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த மக்களுக்காக இதை கொண்டு வந்திருக்காரு. இவங்க ஈஸியாக வந்து சிவன் கொடுத்துட்டாருன்னு சொன்னா இது எந்த விதத்துல நியாயம்?
ஏமா
எனக்கு ஒரு ஆதங்கம், கோபம் வருது. கோபம் கிடையாது, ஒரு ஆதங்கம். இவ்வளோ உழைப்பு இதுல இருக்கு. நான் சின்ன பிள்ளை தானே, ஐயா பார்த்தது கூட கிடையவே கிடையாது. அவர் வந்து அந்த ஸ்பீச்சு அப்படி இருக்கு. அந்த ஸ்பீச்சு அது ஒரு ஒரு முறையும் கேட்கும்போது ஒரு ஒரு அனுபவம் வருது. இவ்வளோவும் கஷ்டம், அது நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது. ஐயா பட்ட கஷ்டம் கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது. அந்த வீட்டில் நீங்கள் எப்படி இருந்திருப்பீங்க? இன்னும் இருக்கிற பொம்பளை பிள்ளை அவங்களுக்கெல்லாம் தேவைகள் இருந்திருக்கும், அதெல்லாம் யார் பார்த்துருப்பாங்க? அப்பெல்லாம் வறுமை, ரொம்ப வறுமை சாப்பாட்டுக்கு. அந்த அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க? இதெல்லாம் கண்ணு முன்னாடி வந்து போகுது ஐயா. அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, நீங்கள் உங்களை பற்றி சொல்கிறேன். எனக்கு எங்கள் அப்பா அம்மா கொஞ்சம் சொத்து சம்பாரிச்சு வச்சுக்கிறாரு ஐயா. அது சுத்த வேஸ்ட்டு, அது சொத்தே கிடையாது. இந்த மூக்குலேருந்து காத்துப்படி போனவொடனே தூக்கி வெளியில போட்டுடுறாங்க.
வெளியே போட பேரை மாற்றிடுவாங்க.
அந்த சொத்தை என்ன ஐயா வந்து பண்ணோம்? அந்த சொத்து நம்ம கூட வருமா? ஆனா நீங்க எவ்வளோ பெரிய பாக்கியசாலி தெரியுங்களா? ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாருமே அந்த சொத்து, அந்த வீணா போன சொத்தெல்லாம் வித்து மக்களுக்கு போட்டு அந்த சொத்தை உங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஏன்னா அப்பா அம்மா சம்பாரிச்சது தான் பிள்ளைங்களுக்கு வரும். அப்போ இவர் இவ்வளோ ஞானத்தை சொத்தா சம்பாரிச்சு உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்காருல்ல. கிரேட் ஐயா நீங்க.
சிவன் சொத்துமா அது?
இதெல்லாம் சிவன் சொத்து.
சிவன், அவர் சிவன்னா நீங்க முருகன் தானே. அப்போ ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாமே இப்போ சக்தி எப்படி உருவாச்சுன்னு கேட்டாங்க இல்லையா? அப்போ வீட்டில் இருக்கிற லேடிஸ் எல்லாம் சக்தி தானே. நாங்கெல்லாம் 11 மணிக்கு படுத்துன்னு தூங்குறோம். அவங்க மட்டும் ஏன் கிச்சனில் வேலை செய்யணும்? ஏன் ஏன் செய்யணும்? காலையில் டிஃபன் செய்யணும்.
அது
அந்த காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு இருக்கு. அப்படியே நடக்கிறாங்க. இதுக்கும் அதுக்கு அந்த முகத்துல வருத்தம் தெரியவே இல்லை. ஆனால் ஒரு சோகம் மட்டும் இருக்கு. ஏதோ ஒரு எனக்கும் அது இருந்தது. காலையில நான் அழுந்துட்டேன். அப்புறமா மக்கள் எல்லாம் பார்த்த உடனே தான் ஓ பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெம்பு வந்தது. அப்போ இவ்வளோ உழைப்பு இதுல இருக்கு. இவ்வளோ உழைப்பு சாதாரண கிடையாது. ஃபேமிலி விட்டுட்டு போ, லாக்ல தானே இருக்கு வீடு, திறந்துருக்காது இல்லை.
ஆமாம், வந்துருக்கு.
எல்லாரும் இங்கே தானே. என் வீட்டில் அம்மா அப்பா இருக்கிறாங்க, எல்லார் வீட்லையும் ஒரு ஒருத்தர் இருப்பாங்க. யாருன்னா ஒருத்தர் தான் இங்கே வந்திருப்போம். இது ஃபேமிலியோட இங்கே வந்திருக்கு. அப்போது இது எவ்வளோ பெரிய ஒரு பொக்கிஷமான இடம் ஐயா. இதை வந்து சாதாரணமாக யாரும் நினைக்காதீங்க இந்த இடத்த. அப்புறம் புக்கு நான் வாங்குறேன். நான் வரும்போதெல்லாம் புக்கு வாங்குவேன். கடை வைக்க போறீங்களா நல்லா என்னை கேட்கவே கூடாது. ஏன்னு கேட்டால் எனக்கு ஒரு பிரச்சனைனா என்னை கேட்குறாங்க. அது எனக்கு வந்து ரொம்ப என் உயிர் போகிற அளவுக்கே பிரச்சனை வருது எனக்கு. ஏன்னா நான் தனியாக இருக்கிறேன் ஐயா. இந்த கழுத்தில் காலில் மெட்டி போடணும், கழுத்தில் தாலி போட்டால் தான் பாதுகாப்பு நல்லா சொல்கிறாங்க. ஏன் ஒரு பொண்ணு தனியாக வாழக்கூடாதா? ஐயாவோட துணையோட கண்டிப்பாக வாழலாம் ஐயா, கண்டிப்பாக வாழலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக வாழலாமா, வாழலாம்.
பாடம் பண்ணா ஒரு பொண்ணு தனியாக வாழலாம். இந்த பாடம் அதை எடுத்துட்டு போய் சேர்க்கும். அந்த பொண்ணை அந்த உச்சத்துல எடுத்துட்டு போய் சேர்க்கும். ஏன்னா லேடிஸ் வந்து யாரும் பாடம் பண்ணக்கூடாது, பண்ண முடியாது அப்படின்னு எல்லாம் நினைக்கவே கூடாது. ஐயாவோட காலை பிடிச்சிட்டிங்கன்னா, ஐயா வந்து ஒரு ரங்கராட்டினத்துல உட்காந்துக்கிறாரு. அவர் கால் கீழே தொங்குது. அந்த காலை இருக்கு கட்டி பிடிச்சிக்கோ. அவர் எப்படி சுத்துறாரோ நம்மளும் அதே மாதிரியே சுத்தின்னு கீழே வந்து இறங்கலாம். ஆமா ஐயா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ என்னை கேட்கும்போது என்னை கேட்பாங்க நிறைய பேர், எப்படிம்மா உனக்கு இந்த மாதிரி பிரச்சனைலாம் வருது, நீ எப்படி இதெல்லாம் ஃபேஸ் பண்றேன்னா, அது நான் ஆசிரமம் போகிறேன், அந்த ஆசிரமத்து மூலயமா நான் பாடம் பண்ணுறேன், அது எனக்கு இந்த கவலையெல்லாம் மறக்குதுன்னு நான் சொல்கிறேன். அப்போது அந்த கொஷின் என்கிட்ட கேட்டவங்களுக்கு நான் ஒரு புக்கு வாங்கி போய் கொடுக்கணும். அப்போ நான் வரும்போதெல்லாம் ஒரு புக்கு கண்டிப்பாக வாங்குவேன். ஏன்னா அந்த புக்கு வாங்கும்போது ஆசிரமத்துக்கும் ஒரு நன்மை நடக்கும், அந்த எனக்கும் ஒரு ஆத்ம திருப்தி இருக்கும், அந்த படித்தவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயத்த நல்ல புக்கு படித்தாங்கன்னு ஒரு இது இருக்கும்.
ம் ம்.
அதனால அதை பற்றி எல்லாம் அங்கே பேசக்கூடாது. அப்புறம் வந்து இந்த இங்கே வரவங்களுக்கு நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எல்லாரும் ஒன்று தான், ஒரே ஒரு ஆத்மா தான் ஐயா. இங்கே நீங்கள் வெளியில் பஸ்ஸில் இல்லை இந்த கேட்டை தாண்டி உங்களோட ஆத்மா தனித்தனியாக பிரியும். நம்ம ஆசிரமத்துக்குள்ளே கொசு காக்கா எது நுழைஞ்சாலும் அதில் வந்து ஐயாவோட சுவாசம் கலந்து இருக்கும். அங்கே வந்து பொறாமை, பொய் இதெல்லாம் இருக்கவே கூடவே கூடாது. கோவம் எல்லாம் இருக்கவே கூடாது. ஏன்னா அதெல்லாம் பார்த்துருந்தா நம்ம இங்கே பலதரப்பட்ட மக்கள் இங்கே வந்து இருக்கவே முடியவே முடியாது. அவர் வந்து எல்லாமும் சமம் அப்படின்றதால மேல இருந்து பார்த்ததால இப்போ கொஞ்சம் இப்போ மாடி மேலே இருந்து பார்த்தா கூட எல்லாம் சமமாக தெரியும். மரம் எவ்வளோ ஹைட்டு, இந்த பயிர் எவ்வளோ சின்னதாக இருந்தாலும் மேலேருந்து பார்க்கும்போது சமமாக தான் இருக்கும். அப்போது ஐயா மேலேருந்து பார்க்குறாரு, அவரோட சுவாசத்தை நமக்கு வந்து கலந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ நமக்கு எல்லாருமே சமந்தான், எல்லாருமே ஒன்று தான். அதுதான் ஐயா சொல்லிட்டேன். இந்த பாட்டு சொன்னேன்ல ஐயா, உள்ளத்தில் நல்ல உள்ளம், அது என்ன ஐயா மீனிங் கொஞ்சம் சொல்லுங்க.
நீங்கள் தான்மா அது ஐயா உள்வாங்கி இருக்கிறீங்களா?
ம்
அதுதான் நல்ல உள்ளம். நன்றி கடனே அதுதான். நமக்கு அப்பா அம்மா சேர்த்து வச்ச சொத்தையே எங்கள் அப்பா கொடுத்தாரு, எங்கள் அம்மா கொடுத்தாரு, எவ்வளோ பெருமையாக சொல்கிறோம். ஆனால் எதையுமே நம்ம கொண்டு போக போகிறதே கிடையாது. கொண்டு போக முடியாத ஒரு சொத்தை கொடுத்தாலே தலைமையில வச்சு கொண்டாடுறோமே. யாராலையும் கொடுக்க முடியாத ஒரு சொத்தை நம்ம கொடுக்குறாரு, தப்பிச்சு போயிடாரு கொடுத்தாருன்னா அப்போ நம்ம எவ்வளோ விசுவாசமாக இருக்கணும், எவ்வளோ நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும்.
ஐயா கண்டிப்பா ஐயா.
அதை நினச்சி பார்த்தா அந்த உள்ளம் நல்ல உள்ளம், நினச்சி பார்க்காத உள்ளம் அவங்கள பற்றி நம்ம பேச வேண்டியதில்லை.
பேச வேணாம்.
நம்ம நல்லதே பேசுவோம், நல்லதே சிந்திப்போம்.
சரிங்க சரிங்க
நடக்கிறது எல்லாம் சுகமாக இருக்குது. எல்லாமே ஐயாவோட லீலைகள். யார் இங்கே இருக்கணும், யார் இங்கே வந்து போகணுன்றது நம்ம யாரும் முடிவு பண்ண வேண்டிய வேலை கிடையாது. முடிவு பண்ண முடியாது. நம்ம இந்த கண்ட்ரோல் நம்மக்கிட்ட இல்லை. எல்லாம் அவர் ஆட்டி வைக்கிறார், நம்ம ஆடி நிற்கிறோம். அவர் சுத்தம் பண்ண நினச்சா யாரெல்லாம் வெளியே போனால் சுத்தமாகுமோ அதெல்லாம் சுத்தம் பண்ணி நிற்கிறாரு. அந்த வகையில் ஆசிரமம் சுத்தமாக இருக்குது, அமைதியாக இருக்குது, அவ்வளோதான்.
சரிங்க, நன்றி ஐயா.
சரிங்களா?
அப்புறம் இன்னொரு விஷயம் ஐயா, இப்போ ஐயா எனக்கு முன்னாடி பேசிட்டு போனாரு, அவர் சொன்னது அத்தனையும் உண்மை. இப்போ அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையான்னு ஒரு பாட்டு இருக்குல்ல ஐயா, ஐயாவோட கருவூலம் வந்து இங்க இருக்கு. முருகன் எங்க இருக்காரு
முருகனா வந்து
ஐயா? முருகன் கோவில் நோட்டு கட்டியிருக்கிறோம்ல ஐயா, கட்டியிருக்காரு, அது எங்க இருக்கு?
ஆமாம், எதுல
ஐயாவுக்கு மேல இருக்கு. அப்போ அப்பா அவர் தான், அவர் சொன்னது உண்மைதான். அப்பன் பாடம் சொன்ன சுப்பையா, அவ்வளவுதான். அவர் ஐயாவோட ஜீவ சமாதின்னு வேற சொல்லக்கூடாதுன்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. ஒரு குழந்தையா அவர் இங்க இருக்காரு, ஆனா அவர் அப்பா தான். அவரோட புள்ள முருகன் மேல இருக்காரு, அவ்வளவுதான்.
மேலே
அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பையா. இதுதான் ஐயா என்னோட இது, வேற எதுவும் இல்லை. எல்லாரும் வந்து சந்தோஷமா சிரிங்க. இங்க வந்தா மன கவலை விட்டு சிரிங்க, எதுவுமே நினைக்காதீங்க. நான்லாம் வந்து எங்க அம்மாவுக்கு ஃபோனே பண்ணவே இல்லை. நான் கிளம்புமா, நான் அந்த மாதிரி நாளைக்கு ஸ்கூல் போயிட்டு நேராக சாயந்தரம் 4 மணிக்கு பஸ் பிடிச்சி நான் ஆசிரமம் போயிடுவேன், என்னை பற்றி கவலைப்படாதேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். வரும்போது ஒரு ஃபோன் பண்ணாங்க, அவ்வளோதான். இன்னும் வரைக்கும் அது வந்து ஆஃபில் தான் இருக்குது.
போன வராது.
நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னா என்னை வந்து வழி நடத்துவார் ஐயா. நினச்சாலே போதும், பஸ்ஸில் சீட் கிடைக்கும், டக்குன்னு பஸ் வரும். உடனே நடக்கவே விட மாட்டார். அந்த சூழ்நிலை அந்த மாதிரி. திருவண்ணாமலை நேற்று மலை எப்படி சுற்றுவாங்க ஐயா, இப்போ பங்குனி உத்திரம் வேற, பௌர்ணமி வேற, லீவ் நாள் வேற. அந்த ஸ்நாக்ஸ் கொஞ்சம் பஸ்ஸில் சாப்பிட்டுன்னு போகலான்னு வாங்கிட்டு இப்படி திரும்பி பார்க்குறேன் ஐயா. நீங்கள் எப்படின்னா எடுத்துங்க ஐயா. ஐயாவோட இது இங்கே இருக்குன்னா நின்றுட்டு இருக்காங்க பாருங்க லைனு, அது வரைக்கும் எந்த வண்டியுமே இல்லை ஐயா.
நான் சிரிச்சுக்கிட்டே வரேன். வந்து நான் பாட்டு சிரிக்கிறேன். ஐயா நீங்க என் கூடவே வழி நடத்துறீங்களா, வந்து அந்த மாதிரி நிக்கிறீங்களா? அதுக்கப்புறம் போகுது, இந்த பக்கம் இருந்து பஸ் வருது, வேலூர் பஸ் ஸ்டாண்டு இப்படி வருது, இப்படி போகுது, இப்படி போகுது. சிரிப்பு தாங்கலை. நான் மட்டும் வந்து ஒரு பைத்தியனே என்னை நினச்சிருப்பாங்க, அந்த அளவுக்கு சிரிச்சுன்னு இருக்கிறேன். ஏன்னா கூடவே இருந்து வழி நடத்துறாருல்ல, அது எப்பவுமே சிந்திக்கிறதே கிடையவே கிடையாது. அந்த அந்த நம்ம கூடவே இருக்கிறாருன்ற ஒரு உணர்வு இருந்தா போதும் ஐயா, அது கண்டிப்பா வரும். எப்படி இது ஆனந்தம்தான். ஐயா பேர்லயே இருக்குல்ல, அந்த ஆனந்தத்தை நம்மெல்லாம் அடையணும். ரொம்ப மென்மேலும் வளரணும், ஃபேமிலியோட வரணும் எல்லாரும். அந்த குழந்தைங்க இப்போ வந்து ஒரு தம்பி இங்கே பேசினாப்புல இல்லையா, அந்த மாதிரி இன்னும் குழந்தைங்களையும் வர வைங்க. ஏன்னா இது அடுத்த தலைமுறைக்கு இது வேணும். ஏன்னா மீடியாலாம் வேற அளவு போயின்னு இருக்கு ஐயா. பசங்க அந்த மொபைல் தொட்டுட்டாங்கன்னா ஐயாவோட ஸ்பீச் எல்லாம் பார்க்க முடியாது அவங்களால. இப்போ நம்ம சீடர்கள் வந்து அவங்க வீட்டில் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து பேச வைங்க. பேசும்போது அவங்க வந்து 4 குழந்தைங்களுக்கு சொல்லுவாங்க, டேய் நான் பேசியிருக்கிறேன்டா, என்னோட ஸ்பீச் வீடியோவில் வரும், நீ பாருங்கன்னே. அதன் மூலியமா மற்ற குழந்தைங்க வருவாங்க, திருந்துவாங்க.
போவோம்.
அவங்க வீட்டில் சொல்லுவாங்க நம்ம அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த குழந்தைங்களை கூட்டினாங்க. எல்லாரும் சந்தோஷமா இருங்க. ஆத்ம வணக்கம். நன்றி ஐயா.
ஆத்மா வணக்கம்.